பழைய ஓய்வூதிய கோரிக்கையை நிறைவேற்றுவது தொடர்பாக தமிழக அரசு குழு அமைத்திருப்பது கண்துடைப்பு நடவடிக்கை என்றும் வஞ்சிக்கும் செயல் என்றும் தமிழ்நாடு தலைமைச் செயலக அரசு ஊழியர்கள் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அந்த சங்கத்தின் தலைவர் வெங்கடேசன் நமது செய்தியாளர் ரமேஷுக்கு அளித்த சிறப்பு பேட்டியை பேச்சு பேட்டி கருத்து என்ற பகுதியில் பார்க்கலாம்.
தமிழக அரசு பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் எந்த மாதிரியான திட்டம் வேண்டும் என்பது குறித்து அமைப்பிற்காக ஒரு 3 பேர் கொண்ட கமிட்டியை தமிழக அரசு அமைத்திருக்கிறது. இதை தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் சங்கங்கள் எப்படி பார்க்கிறார்கள் என்பது குறித்து தமிழக தலைமைச் செயலக அரசு பணியாளர்கள் சங்க தலைவர் வெங்கடேசன் சாரிடம் கேட்கலாம். சார் வணக்கம். இப்ப இந்த 3 பேர் கமிட்டி அமைத்திருக்கிறார்கள். நிதித்துறை செயலகத்தில் இருக்கக்கூடிய IAS officer உட்பட 3 பேர் அமைத்தில் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, முதவே கடந்த 11ஆம் தேதி, ஜனவரி 11ஆம் தேதி மாண்பு நிதியமைச்சர் அவர்கள் இந்த குழு வல்லுநர் ஆய்வுக்குழு அமைப்போன்றதை அதுக்கே கடும் கண்டனத்தை முதல்ல உடனடியாக பதிவு செய்தோம். அதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் கடந்த ஜனவரி 24ஆம் தேதி உணவு இடைவேளை தலைமைச் செயலகத்தில் நடந்தது. இது கண்டிப்பாக 100% இந்த திராவிட மாடல் அரசு பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்தாது என்பதை முதலமைச்சர் வாயிலாகவும் சொல்லியிருக்கிறாங்க என்பது. ஏன்னா இந்த குழு போடக்கூடாதுன்னு சொன்னேன். ஏற்கனவே ஒரு குழு போட்டு அறிக்கையை வாங்கியிருக்காங்க. அந்த குழுவோட அறிக்கையை வெளியே விடலை. எடப்பாடியார் காலத்திலே வாங்கினது. இவங்க வந்த அப்புறம் அந்த குழுவோட அறிக்கையை வெளியிடலை. இப்போ அதற்கு மேலும் ஒரு குழு, அதுவும் பழைய ஓய்வூதியம் புதிய ஓய்வூதியம் என்ன 3 குழுவையும் சேர்த்து என்ன பிரியாணி தயாரிக்கிறாங்க. அதனால் போகாத அதுக்கு 9 மாதங்கள். 9 மாதங்கள்னு போனீங்கன்னா இன்றைக்கி பிப்ரவரியில் கூண்டி போனால் கூட டிசம்பர் வரைக்கும் இருக்குது. அதுக்கடுத்து அவங்க அறிக்கை கொடுத்தாலும் அதை ஆய்வு செய்வதற்கு இவங்க அமைச்சர்கள் முடிவெடுப்பாங்க. கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும். எந்த விதத்திலும் நாங்கள் இந்த 21, 26 காலகட்டத்தில் நடைமுறைப்படுத்த மாட்டோம், தேர்தல் வாக்குறுதியை நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்பதை முதலமைச்சர் பட்டவர்த்தனமாக தெரிவித்திருக்கிறார். இது உள்ளபடியே எங்களை போராட களத்துக்கு தூண்டுவது முதலமைச்சர் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஏற்கனவே நீங்க வந்து இப்ப போராட்டங்கள்லாம் அறிவிச்சிட்டு வரீங்க. இது மற்ற சங்கங்கள்லாம் ஜாக்டோ ஜியோ போன்ற சங்கங்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க சார் இந்த குழு? ஏன்னா மத்திய அரசு வந்து புதுசா ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து அது உங்களுக்கு உடன்பாடு இருக்கா?
இல்லை, மத்திய அரசு அறிவித்த அந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கும் மாநில அரசுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அது நம்ம அன்றைக்கே இதற்கு முன்னாடியே பத்திரிகை செய்தியில் தமிழ்நாடு தலைமைச் செயலர் சங்கம் தெளிவாக சொல்லியிருக்கு, போகாத ஊருக்கு வழியை தர்றாங்கன்னு. ஏன்னா அந்த ஓய்வூதிய ஒழுங்காற்று ஆணையத்தில் நீங்கள் தொகையை பணம் செலுத்தியிருந்தால் தான் மட்டும், நம்ம தொகை முழுவதும் மாநில அரசோட கட்டுப்பாட்டிலேயே இருக்குது. அதனால் எந்த விதத்திலும் நமக்கு தொடர்பில்லாத ஒரு திட்டத்தை வந்து ஆய்வு செய்வது, இதில் பொறுத்த வரைக்கும் ஆய்வு செய்வதற்கு ஒன்று அடிப்படை எதுவுமே கிடையாது. கொள்கை முடிவாக அறிவிக்க வேண்டும்.
மறுபடியும் மறுபடியும் அதிகாரிகள் மட்டத்திலேயே போய் இந்த பொறுப்பை ஒப்படைப்பது என்பது எல்லளவும் ஏற்பதில்லை. தேர்தல் வாக்குறுதிக்கும் அதிகாரிகளுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான மனம், கொள்கை முடிவை அறிக்க வேண்டிய பொறுப்பு முதல்வருக்கு இருக்கு. அதை அவர் செய்ய தவறி இருக்கிறார் என்பதுதான் இதுல உண்மை. இதற்கான எதிர்வினையை கண்டிப்பாக ஆற்றுவோம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இவர்கள் வந்த பிறகு அந்த அறிக்கையை வாங்கிட்டு அந்த அறிக்கையோட ரெக்கமெண்டேஷனை, பரிந்துரைகளில் என்ன சொல்லியிருக்காங்கன்றது வெளியிடவே இல்லை. குழுவுக்கே மேலே ஒரு குழு போகிறது, போகாத ஒருங்கிணைந்த ஊழியத்துக்கு தொடர்பு நம்ம மாநிலத்துக்கும் தொடர்பே கிடையாது. அதை பற்றி யோசிக்கிறது என்பது எல்லளவும் 100% இவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள். Dravida Model அரசு அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ஒரு கோரிக்கையும் நிறைவேற்றாது என்பதை மீண்டும் சொல்கிறேன், பட்டவர்த்தனமாக முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். உள்ளபடியே அனைவருக்கும் இதுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறோம். அனைவருக்கும் மிகுந்த வருத்தம். அதிகாரிகளோட முழுக்க முழுக்க அதிகாரிகளோட சொற்படி நடக்கக்கூடிய அரசாங்கமாக மாறிவிட்டது. அதில் 2 IAS அதிகாரிகள், ஒருத்தர் ககன்ஜீத் சிங் பேடி, அவர் ஏற்கனவே பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கிறவர். இன்னொருத்தர் டெப்டி செக்ரட்டரி பட்ஜெட், அவர் வந்து புதிய ஓய்வு திட்டத்தில். அந்த IAS அதிகாரிகளுக்கு தமிழக அரசு மீண்டும் பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினாலும் அவருக்கு வராது. இன்னொருத்தர் எக்கனாமிஸ்ட் என்றைக்குமே அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கு சாதகமான ஒரு பரிந்துரையை வழங்கவே மாட்டார்கள். இது உலகத்திலே நடக்கிற விஷயம்தான். அதனால் இந்த ஆய்வுக்குழு என்பது கண்துடைப்பு வேலை, எங்களை ஏமாற்றுகிற வேலை, வஞ்சிக்கிற வேலை. இதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இந்த குழுவை எதிர்த்து அடுத்த கட்ட போராட்டங்களை முன்னெடுப்போம்.